அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கு ஒரு செம்ம அப்டேட் வந்திருந்தது இல்லையா? அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த car scene, காரில் காவேரியை கூட்டிகிட்டு விஜய் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அது என்ன ஏது அப்படின்னு இப்போ ஒரு விஷயம் கிடச்சிருக்குங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம காவேரியை கூட்டிக்கிட்டு விஜய் வந்துட்டு காரில் யாருமே இல்லை, தாத்தா பின்னாடி சீட்டில் தாத்தாவும் இல்லை, யாரும் இல்லை. காவேரியை கூட்டிக்கிட்டு விஜய் மட்டும்தான் போகிறாரு. சரிங்களா? எங்கே போகிறாரு தெரியுமா? செம்ம மேட்ருங்க, சூப்பரான இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. அதாவது காவேரியை கூட்டிக்கிட்டு அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் தங்கலாம். நம்ம ஃப்ரீ, இவ்வளோ டென்ஷனில் இவ்வளோ பிரச்சனையில் நம்ம போய் இருக்க வேண்டாம், வா காவேரி நம்ம ரெண்டு பேரும் தனியாக கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிக்கிட்டு போகிறாருங்க. செம்ம மேட்ரு கிடச்சிருக்கு, சூப்பரான விஷயம் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். சரியான முடிவு எடுத்தீங்க விஜய், செம்ம விஷயத்தை எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதான். இந்த வெண்ணிலா மேட்ரு முடிஞ்சதுக்கு அப்புறமா காவேரிக்கும் விஜய்க்கும் செம்ம விஷயம் நம்ம வீக்கா ஃபேன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி நிறைய நடக்க போகுதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுதான் நடக்க போகுது. காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் காவேரியை கூட்டிக்கிட்டு தனியாக ஃபார்ம் ஹவுஸுக்கு போகிறாரு விஜய் அப்படிங்கிறதான் செம்ம இன்ப அதிர்ச்சி.